நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மண்ணை கவ்விய திமுக மரண அடி தந்த உச்ச நீதிமன்றம், வெற்றி பெற்றார் விஜய். திமுக மண்ணை கவ்வன விஷயமா இருக்கலாம், இல்ல மரண அடி தந்திருக்குதுல உச்ச நீதிமன்றம், அதனுடைய தீர்ப்பா இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். இப்போ விஜய் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார். உச்ச நீதிமன்றத்தை நோக்கி எதற்காக போனாரோ அது முழுமையாக விஜய்க்கு கிடைத்திருக்கிறது. அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்று விட்டார். இப்படி விஜயனுடைய வெற்றியை தவேகா காரங்க கொண்டாடுகின்றார்களோ இல்லையோ, ஆனால் அதிமுக காரங்க கொண்டாடுறாங்கப்பா. கோயம்புத்தூர்ல அசோக் என்ற நம்முடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவரு இப்பதான் எனக்கு போன் பண்ணாரு. போன் பண்ணி விஜய் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு தன்னுடைய மகிழ்ச்சியை எங்கிட்ட பகிர்ந்து கொண்டார். அவரிடத்துல நிறைய பேசலாம்னு நினைச்சேன், அதை உங்ககிட்ட நான் பேசுறேங்க. இப்ப விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்று விட்டாரு. சென்னை உயர் நீதிமன்றமானது விஜய் மீது வைத்த ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் உச்ச நீதிமன்றமானது பதிலடி கொடுத்திருக்குது. இந்த வெற்றிக்கு யார் காரணம்? விஜய் தான் காரணம், அவங்க வழக்கறிஞர் தான் காரணம். ஆனா அதையெல்லாம் தாண்டி அதுக்கு பின்னாடி அதிமுகவும் பாஜகவும் இருக்கிறாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியுமே. கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையா? உடுக்கை இழந்தான் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இடுப்புல இருக்கிற வேட்டி அவிழ்ந்து விட்டு மானம் போய்விடுமோ என்று எண்ணுகின்ற அந்த தருணத்துல எப்படி தன்னையும் அறியாம கையானது அந்த வேட்டியை இறுக்கி பிடிக்கிறதோ, அது போல ஆபத்து தருணத்துல அழைக்காமலே ஓடி வந்து பாஜகவும் அதிமுகவும் விஜயை காப்பாத்தி இருக்கிறாங்க. அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நன்றி உணர்வுடன் இருக்க போறாரா என்ன? இல்ல பாஜக அதிமுக கூட்டணிக்கு வர போறாரா என்ன? திமுக நம்ம கட்சியை காலி பண்ணலாம் என்று நினைச்சது, ஆனா நம்ம கட்சியை காலி பண்ணாம காப்பாத்தி விட்டது இந்த பாஜகவும் அதிமுகவும். இந்த பாஜகவை எந்த அளவுக்கு கடுமையா விமர்சனம் பண்ணும்? அதிமுக ஒண்ணு இருக்குதா? அம்மா காலத்துல இருந்த அதிமுக இன்னைக்கு இருக்குதா? இன்னைக்கு அதிமுக யாருடன் கூட்டணி வச்சிருக்குது? இது தேவையா? ஜெயலலிதா கொள்கையை மீறி அதிமுக பாஜக கூட்டணி வச்சிருக்குது, அந்த கட்சியே இல்லையே அப்படின்னு அதிமுகவுடைய தன்மானத்தை கேள்விக்குறியாக்கின பிறகு கூட திமுக பொது எதிரி, அதற்கு எதிராக யார் வந்தாலும் சரி அவங்களுக்கு ஆதரவாக நிற்போம் என்று சொல்லிட்டு அதிமுக தன்னுடைய கௌரவத்தை எல்லாம் பார்க்காம விஜய ஒவ்வொரு மேடையிலும் காப்பாத்திச்சு. பாஜக கிட்ட சொல்லி விஜய் அவர்களுக்கு சட்டப்பூர்வமான நியாயத்தை பெற்று தந்திருக்கிறது. அதனால விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் இருக்கிற வரைக்கும் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் நன்றி உணர்வுடன் இருக்க போறாரா? அதுக்கு தான் அவர் கட்சி தொடங்கி இருக்கின்றாரா? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிறதுக்கா? இல்ல பாஜகவுடைய பொது எதிரியா இருக்கக்கூடிய திமுக வீழ்த்தத்துக்காகத்தான் விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கி இருக்கின்றாரா? இன்னைக்கு பிரச்சனையிலிருந்து வெளியே வந்திருக்கிறாரு. நாளைக்கு பொதுக்கூட்டம் போடுவாரு. திமுக இங்க ஆளுங்கட்சியா இருக்குது, அதன் மீது 4 குற்றச்சாட்டு வைப்பாரு. ஆனா பாஜக மீது 40 குற்றச்சாட்டு வைப்பார். அந்த 40 குற்றச்சாட்டும் உண்மைக்கு புறம்பாகத்தான் இருக்கும். மத ரீதியா பாஜக செயல்படுகிறது, சிறுபான்மையரை ஒடுக்குகிறது, மாநில உரிமையை பறிக்கிறது, நிதி கொடுப்பது கிடையாது, நீட்டை திணிக்கிறாங்க அப்படின்னு உண்மைக்கு புறம்பாக மக்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியினால அல்லோல கொல்லோல பட்டிருக்கின்ற போது அதை திசை திருப்பும் விதமாக இன்னைக்கு திமுக வந்து பாத்தீங்கன்னா பாஜக மீது குற்றச்சாட்டு வச்சுக்கின்னு தெரியுது. பாஜக நிதி கொடுக்கல, அவங்க மட்டும் நிதி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க மட்டும் நீட்டு விலக்களிப்பதற்கு அனுமதி அளிச்சாங்கன்னு வச்சுங்களேன், இந்த கொடுமையிலிருந்து நாங்க விடுபட செஞ்சிருப்போம், முட்டுக்கட்டையாக பாஜக தான் இருந்தது அப்படின்னு பாஜக மீது பழி போட்டு இந்த தேர்தல் எப்படியாவது வெற்றி பெறலாம் என்று தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கின்றாரு நம்ம முதலமைச்சர். 5 ஆண்டு காலமாக நான் என்ன பண்ணேன் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லி வாக்கு கேட்க போறது கிடையாது. பாஜக குறை சொல்லி தான் அவர் வாக்கு கேட்க போறாரு. ஆனா அதே பாயிண்ட்டை தான் விஜயம் பிடிச்சுக்கிட்டு பாஜகவை கடுமையா விமர்சனம் பண்ண போறார். நன்றி இருக்க போதா? இருக்க போறது கிடையாது. அதனால அதிமுக காரங்களும் பாஜக காரங்களும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் வெற்றி பெற்றதை ஏதோ தாங்களே வெற்றி பெற்ற மாதிரி கொண்டாடுறாங்க. எல் முருகன்ஜி அவர்கள் உச்ச நீதிமன்றம் விசாரிக்கட்டும், சிபிஐ களத்துல இறங்கட்டும், உண்மையானது எப்படி வெளிவரப்போது பாருங்க, திமுக உண்மையான முகம் வெளிவரப்போது பாருங்க, கரூர்ல வன்மத்தை கக்கி இருக்கிறாங்க, ஒரு கட்சியை முடக்க பார்த்திருக்காங்க அப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ விஜய் கட்சியில கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி நம்ம எல் முருகன்ஜி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வரவேற்று இருக்கின்றார். உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வரவேற்கக்கூடிய தீர்ப்பு தான். ஆனா விஜயுடைய பின்புலத்தை அறிந்து கொள்ளாம அவருக்கு அநியாயமா நீங்க போய் ஆதரவு அளிப்பது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. விஜயை பொறுத்த வரைக்கும் அவனுங்களாம் வந்து நம்ம வலையில விழுறாங்க. திமுகவுடைய விமர்சனத்தை நாம தான் எதிர்கொள்ளணும், நாம தான் திமுகவுக்கு பதிலளிக்கணும். இதுதான் விஜயனுடைய எண்ணமா இருந்தது. ஆனா விஜய் கட்சியில் இருக்கிறவங்க 16 நாட்கள் வந்து மீடியாவே சந்திக்கல. ஆனால் இந்த 16 நாளும் விஜய யார் காப்பாத்தினது? திமுக விமர்சனத்தில் இருந்து இல்ல உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் செந்தில்குமாருடைய விமர்சனத்திலிருந்து யார் காப்பாத்தினது? பாஜக ஆதரவாளர்கள், பாஜக ஆதரவா இருக்கக்கூடிய யூடியூபர்கள், அதிமுக காரங்க, அதிமுக நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள், அதோட பாஜக இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள், பாஜக ஆதரவாளர்கள், இவங்க தான் விஜய்க்காக களத்துல வேலை பார்த்தாங்க. தவேக்கால இருந்தவங்க சோசியல் மீடியாவில் பேசியிருந்தாங்க திமுக எதிராக. அதெல்லாம் பொதுமக்களுடைய கவனத்தை பெற்றிருக்குமான்னு கேட்டீங்கன்னா கவனத்தை பெற்றிருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் எல்லோருக்கும் தெரிந்த பல அரசியல் ஆளுமைகள் பாஜக அதிமுக இருக்காங்க. அவங்க நேரடியா வந்து பாத்தீங்கன்னா திமுக குற்றச்சாட்டுக்கு பதிலடி கொடுத்து விஜய அரசியல் களத்திலிருந்து காப்பாத்தினாங்க. மீடியாவுடைய தவறான புரபகண்டாவில் இருந்து விஜய காப்பாத்தினாங்க. இந்த 16 நாளும் திமுகவுடைய பழி சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய குற்றச்சாட்டில் இருந்து காப்பாற்றி நல்லவராக வெளிவர வைப்பது பாஜக அதிமுகவுடைய தயவு. ஆனா இந்த தயவை விஜய் அவர்கள் நினைச்சு பார்க்க போறாரா? சத்தியமா நினைச்சு பார்க்க போறது கிடையாது. ஆனால் இன்னைக்கு விஜய்க்கு எதிராக இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வழக்கானது சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படி மாற்றப்பட்டதுனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்துடைய கைப்பிடியில போயிட்டாரு. இப்படி ஒரு கட்சியை தொடங்கி இவ்வளவு மாசான கிரௌட தன்னுக்கு ஆதரவா கொண்டு வந்து நிறுத்தி மாற்று சக்தி நான் தான் என்று அரசியல் களத்தில் குதித்த விஜய் கடைசியில பாஜக கிட்ட போய் கட்சி அடமானம் வச்சுட்டாரு அப்படின்னு உஷ்ணம் ஏத்தி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாக விஜயுடைய தன்மானத்தை கிளற மாதிரி இருக்கிறதுங்க. கட்சி தொடங்கி பாஜக கிட்ட அடமானம் வச்சுட்டுமா? எப்படா அது? எந்த தருணத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா பாஜக கிட்ட பேசணும்னு சொன்னேன்? காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த ராகுல் காந்தி கிட்ட கூட பேசியிருக்கிறேன். ஆனா நான் பாஜக கிட்ட பேசுனதாக எப்ப சொன்னேன்? அதனால ஒட்டும் இல்ல உறவும் இல்லையா பாஜக கொள்கை எதிரி என்று சொல்லிட்ட பிறகு நான் ஏன் அவங்க கிட்ட பேச போறேன் அப்படின்னு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள விஜய் வரலாம் என்று பார்த்தா கூட ஊடகம் சூடேற்றுகிறது. ரெண்டாவது நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் சூடேற்றுறாங்க. சோ அதெல்லாம் மீடியாவில் அதிகமாக விவாதம் பண்ணப்படுகிறது. அப்படி இருக்கும்போது நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்பை வரவேற்று அறிக்கை விடுவார். அந்த அறிக்கையில எனக்கு கஷ்டமான நேரத்துல உறுதுணையா இருந்தவங்க அத்தனை பேருக்கு நன்றின்னு சொல்லுவார். ஆனா அவருக்கு உறுதுணையா இருந்தது அதிமுக பாஜக, அவங்க பேர்லாம் வராது. ஆனா காங்கிரஸ் கட்சியினுடைய பெயர் வரும், ராகுல் காந்தியுடைய பெயர் வந்தாலும் வரும். சோ மொத்தத்துல காங்கிரஸ் ஆதரிக்கிற மாதிரி இருக்கும், திமுக தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் உண்மையா ஆதரித்தவங்க பின்னாடி நிக்க போறது கிடையாது. அதனால அதிமுக காரங்க கொண்டாடுறதும் வேஸ்ட் தான், பாஜக காரங்க விஜய்க்கு வந்திருக்கின்ற தீர்ப்பை ஆதரிப்பதும் தப்பு தான். சட்டப்பூர்வமாக நல்ல தீர்ப்பு கிடைச்சிருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனா இதோட விஜய்க்கு ஒத்து உதரத்தை விட்டுட்டு அவங்கவுங்க கூட்டணியை பலப்படுத்த பார்த்தா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேங்க. முதல்ல தீர்ப்பு என்ன சொன்னாங்கன்றதை நீங்க ஊடகத்துல பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்றேங்க, விஜய் அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு எதுக்கு போனார் என்பதை சொன்னாதான் தீர்ப்பு என்னன்றது உங்களுக்கு புரியும். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை சென்னை உயர்நீதிமன்றம் போட்டிருக்குது. அந்த டீம் விசாரிக்க கூடாது, தமிழக காவல்துறை விசாரிக்க கூடாது. அதே மாதிரி தவேகா பொறுத்த வரைக்கும் சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லல.
ஆனால் தமிழக காவல்துறை விசாரிக்க கூடாது என்றால் மறைமுகமா சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்றது தவேகாவுடைய குறிக்கோளா இருந்தது. ரெண்டாவது, சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தனி நீதியரசர் வந்து விஜய் கட்சியை ரொம்பவே டேமேஜ் பண்ணிவிட்டாரு. தனி நீதியரசர் நம்முடைய செந்தில்குமார் அவர்கள். சோ அந்த நீதியரசருக்கு உச்ச நீதிமன்றமானது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. நீதியரசரே, நீதியரசரே, உங்ககிட்ட என்ன வழக்கு வந்தது? நீங்க என்னத்துக்கு விஜய தேவையில்லாம அந்த வழக்குல உள்ள இழுத்தீங்க? உங்களை யாருங்க தனியாக இன்வெஸ்டிகேஷன் டீமை போட சொன்னீங்க? அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை விஜய் கேட்டாரா? தமிழக அரசு கேட்டுச்சா? இல்ல அந்த சம்பவத்துல பாதிப்படைஞ்சவங்க கேட்டாங்களா? யாருமே கேட்காம நீங்க ஏன் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டீங்க? அதனால மதுரையினுடைய ஹைகோர்ட்டினுடைய பெஞ்சானது இந்த வழக்கை விசாரிச்சு கொண்டு இருக்கின்ற போது நீங்க என்னத்துக்கு தனியா இருந்து விசாரிச்சீங்க? அப்போ உங்க அதிகாரத்தை நீங்க துஷ்பிரயோகம் பண்ணிருக்கீங்க. அடா, தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு ஒரு நெறிமுறைகளை உருவாக்குங்க. ரோட் ஷோவா இருக்கலாம், பிரச்சார கூட்டமா இருக்கலாம். ஆனா கண்டபடி ரோட் ஷோ நடத்துறாங்க, கண்டபடி பிரச்சாரம் செய்யறாங்க, அங்க மக்கள் தான் பாதிப்படைகின்றார்கள். சோ இதுக்கு ஒரு வரைமுறை தேவை அப்படின்னு தான் வழக்கு வந்தது. இந்த வழக்குல விஜய் பேரே கிடையாது. ரெண்டாவது கரூர் சம்பவம் கூட கிடையாது. ஆனா விஜயை இழுத்திருக்கீங்க, கரூர் சம்பவத்தை இழுத்திருக்கீங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டுருக்கீங்க. உங்களுக்கு யாருங்க இந்த அதிகாரம் கொடுத்தது அப்படின்னு நீதியரசர் செந்தில்குமார் அவர்களை உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர்கள் லெப்ட் ரைட் வாங்கினாங்க. இதுவே விஜய் எதிர்பார்த்த ஒண்ணு. ஏன்னா ஊடகமானது விஜய்க்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்த தீர்ப்பு வச்சு எவ்வளவு டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளவு டேமேஜ் பண்ணாங்க. இப்ப உச்ச நீதிமன்றத்தில் தனி நீதியரசரை கண்டித்திருப்பதனால மீண்டும் விஜயுடைய இமேஜ் ஆனது உயர்ந்திருக்கிறது. சிபிஐ ஆனது விசாரிக்கட்டும் அப்படின்னு உத்தரவிட்டு இருக்கின்றார்கள். அதையெல்லாம் தாண்டி என்னதான் சிபிஐ விசாரித்தாலும் உச்ச நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற ஒரு நீதியரசர் இந்த விசாரணையெல்லாம் கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு தவேக்க சொன்னாங்க. அவங்க சிபிஐ விசாரிக்கிறதுல அதை கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லல. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்காங்க. தமிழக அரசாங்கமானது அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க. இந்த கமிஷன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதியரசர் கண்காணிக்க வேண்டும் சொன்னாங்க. ஆனா விஜய் கேட்டதை விட ஒரு படி மேல போயிட்டு சிபிஐயே விசாரிக்குதுங்க. தமிழ்நாட்டுக்கும் சிபிஐக்கும் தொடர்பே இல்லை. அதுல இருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட தமிழ்நாட்டில் பிறந்தவங்களா இருக்கக்கூடாது, கண்காணிக்கின்ற குழுவுல கூட தமிழ்நாட்டில் பிறந்தவங்க இருக்கக்கூடாது. ஆனா தமிழ்நாட்டில் வேலை பார்த்த ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் ரோஸ்தகி என்ற ஓய்வு பெற்ற நீதியரசுடைய தலைமையில சிபிஐ வழக்கையும் விசாரிப்பதையும் கண்காணிக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதனால விஜய்க்கு உச்ச நீதிமன்றத்தில் டபுள் வெற்றி, தான் எதிர்பார்த்ததை விட அதிகமான வெற்றியானது கிடைத்திருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். விஜய் தைரியமாக இன்னைக்கு வெளியே வர போறாரு, மாஸ் காட்ட போறாரு. திமுக கட்சி எப்படி முடக்க பாத்துச்சு, அதுல இருந்து எப்படி உச்சநீதிமன்றம் போய் வெற்றி பெற்றோம் என்று எல்லா விஷயத்தையும் நானே பண்ணேன்று பெருமை சேர்த்துக்க போறாரு. ஆனா இந்த பெருமையெல்லாம் யாரால விஜய்க்கு வந்தது? இழந்த பெருமை மீட்டு கொடுத்த இறைவன் யாரு? மேல இருக்கிறவன். ஆனா அந்த நன்றி உணர்வு இருக்க போதா? இருக்க போறது கிடையாது. அது வேற விஷயங்க. ஆனால் திமுக சார்பில் இருந்து பாருங்க, இந்த உச்ச நீதிமன்றத்தில் வந்திருக்கின்ற தீர்ப்பு திமுகவுக்கு பின்னடைவும் கிடையாது, திமுக மண்ணை கவிழ்ந்தும் கிடையாது. ஏன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை நாங்க போட சொல்லல, நாங்க போட்டது அருணா ஜெகதீசன் என்ற ஒரு நபருடைய விசாரணை கமிஷன். அது உச்சநீதிமன்றம் அது இன்னைக்கும் அது விசாரிக்கலாம் என்று சொல்லியிருக்குது. அதனால எங்களுக்கு எந்த விதமான பின்னடைவும் கிடையாது. இன்னைக்கு சிபிஐ விசாரணை வேண்டாம் என்று யார் சொன்னது? தமிழக அரசாங்கத்தின் சார்பில் போய் வாதாடின வழக்கறிஞர் தான். திமுக வழக்கறிஞர் வில்சன் கூட தான் போய் வாதாடினார், சிபிஐ விசாரணை வேண்டாம். சென்னை உயர்நீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்குது. அஸ்கார் கார்க் அவர்கள் பொறுத்த வரைக்கும் நேர்மையான ஒரு விசாரணை அதிகாரி, அவர் வந்து பல வேலைகளை பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிவிட்டு சிபிஐ விசாரணை வேண்டாம் என்று யார் போனது? திமுக வழக்கறிஞர்களும் தமிழக அரசாங்கத்துடைய வழக்கறிஞர் தான் போனாங்க. அப்போ அந்த வழக்கறிஞருடைய கருத்தெல்லாம் ஏற்றுக்கொள்ளாம விஜயனுடைய வழக்கறிஞர்கள் வச்சாங்க பாருங்க, மொத்த பாயிண்ட்டையும் ஏத்துட்டு இருக்காங்க. அப்போ திமுக வைத்த எல்லா பாயிண்ட்டுகளும் நிராகரிக்கப்பட்டுச்சுன்னா அப்ப திமுக மண்ணை கவிச்சா இல்லையா? அப்ப திமுக அது பின்னடைவா இல்லையா? ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த தீர்ப்பை போர்ஜரியா பெற்றிருக்கிறார். இது ஒரு இடைக்கால தீர்ப்பு தான்பா, இது ஒன்றும் முழுமையான தீர்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த கரூர் சம்பவத்துல பாதிப்படைஞ்சிருக்காங்க தெரியுமோ, அந்த பாதிப்படைந்தவங்களுக்கு தெரியாமையே அவங்க கையெழுத்த வாங்கி சிபிஐ விசாரணை வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் போய் கொடுத்திருக்காங்க. தீர்ப்பு வழங்குவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக பாதிப்படைந்த சிறுவனுடைய தந்தையார் வந்து போர்ஜரியா போய் மனு தாக்கல் பண்ணி சிபிஐ விசாரணை கேட்டதும் அந்த தாயார் வந்து பாத்தீங்கன்னா, ஐயா இந்த வழக்குக்கும் எனக்கு சம்பந்தம் இல்ல, நான் புகார் அளிக்கவே இல்லை, நான் உச்சநீதிமன்றம் வரவே இல்லை. அந்த பையனுடைய தந்தையாரை பொறுத்த வரைக்கும் என்னையும் என் புள்ளையும் பிரிஞ்சு 10 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு விஜய் கொடுக்கின்ற நிவாரண தொகைக்கும் தமிழக அரசாங்கம் தரப்போகின்ற நிவாரண தொகைக்கும் உரிமை கொண்டாட வேண்டும். என் புள்ள செத்துட்டான், என் புள்ள செத்துட்டான், என் புள்ளைக்கு நியாயம் வேணும், நான் சிபிஐ விசாரணை தான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிவாரண தொகைக்காக தான் புள்ள உரிமை கொண்டாடுறாரு. 10 வருஷமா புள்ள எங்க படிச்சான், புள்ள எங்க இருக்கிறான் அப்படின்னு கேட்டாரா? எங்க கணவர் என்று சொல்லுகின்றவரும் நானும் பிரிஞ்சு 10 வருஷம் ஆச்சு. ஆனா இன்னைக்கு திடீர்னு புள்ளைய உரிமை கொண்டாடிட்டு வந்து சிபிஐ விசாரணை கேட்கிறாருன்னா என்னங்க அர்த்தம்? நாங்க வழக்கு தொடுக்கும் இல்ல, விசாரணைக்கு வரவும் இல்ல, எங்களை வச்சு ஏமாத்திட்டாங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் ஐயா தீர்ப்பு வழங்கிவிட்ட பிறகு இவங்க கருத்தை சொல்லியிருக்கிறாங்க, அதனால ஒரு மனுவா தாக்கல் பண்ணுங்க. ஒருவேளை பொய்யான தகவலை கூறி, அதாவது சிபிஐ விசாரணை வந்து பாத்தீங்கன்னா பாதிப்படைந்தவர்கள் கேட்காத போதே அவங்க பேர்ல வந்து பாத்தீங்கன்னா மனு தாக்கல் பண்ணி சிபிஐ விசாரணை கேட்டு பெற்றிருந்தார்கள் என்றால் நிச்சயமாக மறு உத்தரவு நாங்கள் பிறப்பிப்போம் அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருப்பது என்பது உண்மைதான். ஆனா சிபிஐ விசாரணை கேட்டு போயிருக்கின்ற பன்னீர்செல்வத்துக்கும் அந்த இறந்தானே பையன் அவனுக்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லையா? அவரு தந்தை இல்லையா? அந்த புள்ள மீது உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு நீதிமன்றமானது ஏற்கனவே சொல்லிடுச்சா?
இல்ல, தாயிடம் வளரட்டும் அப்படின்னு இவரு விட்டு ஒதுங்கி கூட நிற்கலாம். அதனால பிள்ளை என்கின்ற போது தாய்க்கும் சொந்தம், தந்தைக்கும் சொந்தம். தாய் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு போகாத விட்டுட்டு இருக்கலாம். ஆனா தகப்பனை பொறுத்த வரைக்கும் அவர் நியாயம் கிடைக்க வேண்டும் என்று அவர் போயிருக்கிறாரு. ஆக மொத்தத்துல ஒரு பிள்ளையை வச்சு பாத்தீங்கன்னா ஒருத்தர் திமுக ஆதரவாகவும் ஒருத்தர் தவேகாக்கு ஆதரவாகவும் நீதிமன்றம் போயிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் திருமண உறவு முறிந்து போயிருக்கலாம். ஆனா பிள்ளை என்கின்ற போது தாய்க்கும் சொந்தம், தந்தைக்கும் சொந்தம். அதனால நியாயத்தை கேட்டு யார் வேணாலும் உச்சநீதிமன்றம் போய் மனு தாக்கல் பண்ணிருக்கலாம். அதனால வழங்கப்பட்ட தீர்ப்பு இறுதி தீர்ப்பு தான். சிபிஐ தான் விசாரிக்கும், அதை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஆனது கண்காணிக்கும். ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற ஒரு நீதியரசர் கண்காணிப்பார். இது திமுகவுக்கு பெரிய சிக்கலை தான் தரப்போகுது. ஆனா பல பேர் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, சிபிஐ என்னைக்குங்க விசாரிக்குது, என்னைக்குங்க உண்மை வழிவரத்து, சும்மா விஜய் மீது சென்னை உயர்நீதிமன்றம் வைத்த கருத்துக்கு நிவாரணம் தேடி இருக்கிறாரு, விஜய் பக்கம் நியாயம் இருக்கிறது அப்படின்னு மக்களிடையே காட்டுறதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் உச்சநீதிமன்றம் போயிருக்கார். சிபிஐ விசாரித்து சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா முடிவு அறிவிச்சிரும் அப்படின்லாம் கிடையாது. எந்த வழக்கு அப்படி விசாரிச்சிருக்கு? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல விஜய்க்கு நீதிமன்றத்தின் மூலமாக நிவாரணம் கிடைச்சிருக்கலாம். ஆனா பாதிப்படைஞ்சவங்களுக்கு நீதி கிடைக்க போறது கிடையாது, நியாயம் கிடைக்க போறது கிடையாது. தமிழக காவல்துறை விசாரித்தாலும் ஒன்றும் நியாயம் கிடைக்க போறது கிடையாது. தனிநபர் விசாரணை கமிஷன் விசாரித்தாலும் நியாயம் கிடைக்க போறது கிடையாது. உச்ச நீதிமன்றத்தினுடைய சிபிஐ வந்து விசாரித்தாலும் நியாயம் கிடைக்க போறது கிடையாது. இது பாதிப்படைந்தவர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை இல்லையே, குட்டி இல்லையே, பணத்தை வச்சு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு முடங்கித்தான் கிடப்பார்கள். இறந்து போனவர்கள் எண்ணி எண்ணி வருந்தத்தான் செய்வார்கள். விஜய்க்கு அரசியல் ரீதியாக ஒரு வெற்றி கிடைத்திருக்குது. அந்த வெற்றியை பெற்று தந்ததுல அதிமுகவுடைய வழக்கறிஞர்களுக்கும் பாஜக வழக்கறிஞர்களுக்கும் ஏகப்பட்ட பங்கு இருக்கிறது. ஆனா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான கிரெடிட் கொடுக்க போறாரா, நம்மளை காப்பாத்தினாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் கிடையாது. சரி, மொத்தத்துல இது திமுகவுக்கு பெரிய பின்னடைவு. உச்ச நீதிமன்றத்தில் வைக்காத வாதமே கிடையாது, எல்லாவற்றையும் வச்சுட்டாங்க. சிபிஐல எத்தனை அதிகாரி இருக்காங்க, அவங்களுக்கு எல்லா வழக்கையும் கையாளக்கூடிய திறன் இருக்குதா? அதெல்லாம் இல்லைங்கோ. தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அதிகாரி இருக்காங்க, அவங்க தாங்க சரியா விசாரிப்பாங்க அப்படின்னு வந்து திமுக வாதத்தை வச்சுது. ஆனா தவேகா பொறுத்த வரைக்கும் பாருங்க, கிட்னி முறைகேடு வழக்குல உயர் நீதிமன்றமானது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டுச்சு. அதுல நீதிமன்றம் நியமிக்கக்கூடிய அதிகாரிகள் வேண்டாம், அவங்க மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, நாங்க தான் அதிகாரியை போடுவோம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கே அவங்க அதிகாரிகள் மீது நம்பிக்கை இல்லைங்கோ, அப்புறம் எங்களுக்கு மட்டும் தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இருக்குங்களா? அதனால சிபிஐ தான் வேண்டாம் என்று திமுகவுடைய வசனத்தை வச்சு திமுகவை சோலி முடிச்சிருக்காங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் சிபிஐ என்னைக்கடா விசாரிச்சிருக்குது, மாநில உரிமையை விட்டு கொடுத்துட்டீங்களே, கேப்டன் பிரபாகரன் அவர்கள் புலன் விசாரணை வந்து படம் நடிச்சாரு. அந்த புலன் விசாரணை படம் கூட நல்லா இருக்கும். ஆனா சிபிஐ விசாரணை கன்றாவியா இருக்கும். மொத்தத்துல நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு அடிமையாயிட்டாருன்னு சொல்லிட்டு நாம் தமிழ் கட்சிக்காரங்க கதறி கொண்டிருக்கின்றார்கள். மொத்தத்துல சீமான டேமேஜ் பண்ற மாதிரி நாளைக்கு ஒரு வீடியோ தரேன் உங்களுக்கு, அதை பாருங்க. அப்பதான் சீமானை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆதரிக்க மாட்டீங்க. விஜயை கூட ஆதரிச்சிடலாம், ஆனா சீமான ஆதரிக்க கூட ரொம்ப டேஞ்சரானவர். மொத்தத்துல சிபிஐ விசாரணை கேட்டாரு, தன் மீது நீதியரசர் சொன்ன கருத்தை விலக்கி விட வேண்டும் நினைச்சாரு. எல்லாமே கிடைச்சிருக்குது உச்ச நீதிமன்றத்தில். விஜய் அவர்கள் இனிமேலும் வெளியே வந்து எந்த அளவுக்கு திமுக எதிர்த்து அரசியல் பண்ண போறாரு, அதிமுக மற்றும் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்க போறாரு என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி.